கந்தர் அந்தாதி பாடல் எண் தொண்ணூத்தாறு முதல் நூறு வரை. திருக்கையம்போதிகளோ கஞ்சமோ நஞ்சமோ திருமால் திருக்கை அம்போ செய்ய வேலோ விலோசனம் தென்னனங்கத் திருக்கையம் போருக கைந்நீற்றின் மாற்றித்தென்னூல் சிவபத் திருக்கையம் போக வுரைத்தோன் சிலம்பிற் சிறுமிதற்கே. சிறுமிக் குமர நிகர்வீர் பகிரச் சிதையுயிர்த்துச் சிறுமிக் குமரச் சரணமென் னீருய்விர் செந்தினைமேற் சிறுமிக் குமர புரைத்து நின்றோன் சிலை வேட்டுவனெச் சிறுமிக் குமர வணிமுடி யான்மகன் சீறடிக்கே. சீரங்க ராக மறமோது திகிரி செங்கைகொண்ட சீரங்க ராக மருகந்த தேசிக செந்தினை மேற்சீரங்க ராக தனகிரி தோய்கந்த செந்தமிழ்நூற் சீரங்க ராக விநோதவென் பார்க்கில்லை தீவினையே. தீவினை அற்ற சினம்தீ ரகத்துண்மைத் தீபநத்தந் தீவினை அற்ற வனந்தா தெடுத்தனஞ் செந்தினைமேல் தீவினை அற்ற புனமான் கொழுநன் செழுங்கனகத் தீவினை அற்ற வடியார்க்கு அருள்பெறும் செல்வனுக்கே. செல்வம் திகழும் மல நெஞ்ச மேயவன் றெய்வமின்னூர் செல்வம் திகழும் நமதின்மை தீர்க்கும் வெங் கூற்றுவற்குச் செல்வம் திகழுந் திருக்கையில் வேறினை காத்த செல்வி செல்வம் திகழும் மணவாள நல்குந் திருவடியே. இத்துடன் கந்தர் அந்தாதி முழுமை பெற்றது. நாம் நூறு பாடல்களையும் சொல்லிவிட்டோம். இதை படிப்பதற்கு கொஞ்சம் கடினமான தமிழாக இருப்பதாக எனக்கு தெரிகிறது. படிக்க முடிந்தவர்கள் என்னுடன் சேர்ந்து படித்து இந்த கந்தர் அந்தாதி முழுதும் பாராயணம் செய்த பலனை அடையலாம். உங்களால் படிக்க முடியவில்லை என்றால் இதை வெறும யூடியூபில் ஓடவிட்டு நீங்கள் கேட்டு இன்புற்று முருகனை வணங்கி வந்தால் அதே பலனை அடையலாம். எல்லோருக்கும் கந்தவேளின் திருவருள் கிடைக்க வாழ்த்துக்கள்.